ஆயிரத்தி ஒரு ரூபாய் நமது கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். ஜி வைரமுத்து ராமலட்சுமி துருவன் சோலைச்சேரி இவர்கள் ஐநூத்தி ஒரு ரூபாய் நமது கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். M R Vairamuthu Kaliyammal, V Sarojini, V Gautham Azad Srivilliputhur ஆராய்ச்சிப்பட்டியிலிருந்து இருபத்தஞ்சு கிலோ பச்சரிசி நமது கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். கு செல்லமுத்து கனியம்மாள், டி வனமுத்து, சி தனசி சொக்கநாதன்புத்தூர் இருபத்தஞ்சு கிலோ சர்க்கரை கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். கே கூசலாஞ்சி ஆனந்தஜோதி, கு பேச்சுமுத்து, கு தேங்கமில்லன் சொக்கநாதன்புத்தூர் இருபத்தஞ்சு கிலோ சர்க்கரை கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். மு குருக்கலாஞ்சி சின்னத்தாயி சொக்கநாதன்புத்தூர் ஒரு பை அரிசி கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். கா வைரமுடி பச்சைக்கிளி சொக்கநாதன்புத்தூர் ஒரு பை அரிசியாக வழங்கியுள்ளார்கள். ராமர் பேச்சியம்மாள் கிருஷ்ணாபுரம் ஐம்பத்தோரு தேங்காயும் பதினோரு கிலோ சர்க்கரையும் கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். கா சேவர் தங்கமலட்சி சொக்கநாதன்புத்தூர் ஒரு பை. கா செந்தில்குமார் சங்கீதா ஸ்ரீ ஹரி குமராட்சி ஐம்பது கிலோ பாசிப்பருப்பு கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். எஸ்கேஜி குமரேசன் வசந்த மல்லிகா சென்னை ஒரு பை அரிசி கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். ஏ செல்வராஜ் ராமலட்சுமி சென்னை ஒரு பை அரிசி கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள்.
ஒரு சத்தத்தை கொடுத்து வரீங்களா?
தா வனஸ்ரீ சமுத்திரகனி வா வனராஜா வா மோகன பேச்சு
ஆ.
மூணு வாலி மட்டும்.
புதூர் ஒரு பை அரிசி கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். ஆர் பேச்சுமுத்து சித்திரா ஏ சக்தி மயிலாடுதுறை ஒரு பை அரிசி கோவிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். கா லட்சுமணன் பேச்சியம்மாள் நூத்தி ஒரு தேங்காய் கோவிலுக்கு பரிசாக நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். இரா வீரலட்சுமி இரளா சதீஷ் இள வீரலட்சுமி இள சதீஷ் மாங்குடி. ஆர் கலைவந்தன் செல்வலட்சுமி தா பிரேனா தா கலைவாணி சொக்கநாதன்புத்தூர் ஐம்பத்தோரு தேங்காய் நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள்.
ஏய். ம்.
ஆ. ஆ.
செய்தோம். அம்மா வன பேச்சி அம்மா, அம்மா வன பேச்சி அம்மா, மாந்தரெல்லாம் கூடிடவே மாநிலமும் செழித்திடவே மாவால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் மாவால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அம்மா வன பேச்சி அம்மா, அம்மா வன பேச்சி அம்மா, ஐயா தலம் ரவியா, ஐயா தலம் ரவிசாமி, மாந்தரெல்லாம் கூடிடவே மாநிலமும் செழித்திடவே மாவால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் மாவால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். மாந்தரெல்லாம் கூடிடவே மாநிலமும் செழித்திடவே மாவால் அபிஷேகம். அம்மா வன பேச்சி அம்மா, அம்மா வன பேச்சி அம்மா, ஐயா தலைமுறை வீரசாமி, ஐயா தலைமுறை சாமி, மாந்தர வன பேச்சி அம்மா, அம்மா வன பேச்சி அம்மா, மங்கையர்கள் கூடிடவே மங்களந்தான் பெருகிட ஐயா தலைவீரா, வாசமெல்லாம் பொங்குதப்பா வாசனை பொடி அபிஷேகம், பாவம் தீர உமை காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் பாவம் தீர உமை காண புண்ணியம் செய்தோம். வாசமெல்லாம் பொங்குதப்பா வாசனை பொடி அபிஷேகம், வாசமெல்லாம் பொங்குதப்பா ஐயா வன பேச்சியம்மா, அம்மா வன பேச்சியம்மா, வாசமெல்லாம் பொங்குதப்பா வாசனை பொடி அபிஷேகம், பாவம் தீர உமை காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் பாவம் தீர உமை காண புண்ணியம் செய்தோம். அம்மா வன பேச்சு. அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா.
ஆ, காளிமுத்து வாயா.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி, அருட்பெருஞ்சோதியே தனிப்பெரும் கருணை.
பாலா குடங்குடமா பால் எடுத்து குங்குமப்பூ அதிலிட்டு பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். குடங்குடமா பால் எடுத்து குங்குமப்பூ அதிலிட்டு பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் தேனால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் தேனால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அம்மா வன பேச்சி அம்மா, அம்மா வன பேச்சி அம்மா, ஐயா தோமசாமி, ஐயா தோமசாமி, மலர்களெல்லாம் உனக்காக அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் நெய்யால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். ஆலகால விஷத்தினையே ஆர்வமுடன் உண்டவரே தடுத்து நிறுத்திய அம்மனுக்கு நெய்யால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் நெய்யால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் நெல்லையால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். அம்மா வன பேச்சி அம்மா, அம்மா வன பேச்சி அம்மா, அம்மா வன பேச்சி அம்மா, ஐயாமுடன் உண்டவரை தடுத்து நிறுத்திய அம்மனுக்கு நெய்யால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். நாங்கள் நெய்.
அங்காளி ஆடுறா, செங்காளி ஆடுறா. சடைய சடை விரித்து சர்ப்ப வடிவாய் எழுந்து சாம்பலிலே பள்ளி கொண்டு ஆடுறா. சடைய சடை விரித்து சர்ப்ப வடிவாய் எழுந்து சாம்பலிலே பள்ளி கொண்டு ஆடுறா. அவ சக்தி வடிவாய் எழுந்து ஆடுறா. அங்காளி ஆடுறா, செங்காளி ஆடுறா. அந்த மண்ணளந்த காளியவ மயானத்தில் கோயில் கொண்டு மாசியிலே தேரோட ஆடுறா. அந்த மண்ணளந்த காளியவ மயானத்தில் கோயில் கொண்டு மாசியிலே தேரோட ஆடுறா. அவ மயங்கி மயங்கி விளையாடுறா. அங்காளி ஆடுறா, செங்காளி ஆடுறா. அவ சிவனது வாசலிலே திரமாலை சூடியவள் அங்கம் சீலு சிலுக்க ஆடுறா. அவ சிவனது வாசலிலே சிரமாலை சூடியவள் அங்கம் சீலு சிலுக்க ஆடுறா. அவ தங்க கோலு சொலிக்க ஆடுறா. அங்காளி ஆடுறா, செங்காளி ஆடுறா. நடலை அங்காளி அவ ஆடுறா. அந்த சூலம் பிரம்பெடுத்து ஆடுறா. நாக வடிவாக ஆடுறா. அவ நாலு முளை எல்லை கொண்டு ஆடுறா.
அவ வெப்பஞ்சேலத்தான் உடுத்தி ஆடுற, அவ வெள்ளி பீரம்பெடுத்து ஆடுற, அவ கையில் கபாலமுடன் ஆடுற, அவ காளியா எழுந்தங்கு ஆடுற. மலையனூர் அங்காளம்மா தாயே, மலையனூர் அங்காளம்மா தாயே, மங்கையரே வாரும் அம்மா. மலையனூர் அங்காளம்மா தாயே, மங்கையரே வாரும் அம்மா. நடல சுடலவனம் தாயே, நடல சுடலவனம் தாயே, நடுச்சுடல தில்லைவனம். நடல சுடலவனா தாயே, நடுசுடல தில்லவனா. தில்லைவனத்தை விட்டு, தில்லைவனத்தை விட்டு நீ திரும்பி வர வேணும் அம்மா.
மலைப்பகுதியை ஆட்சி செஞ்சு வந்த ராஜா அவனுக்கு பணம் புகழ் எல்லாமே இருந்தும் ஆனா மன நிம்மதி மட்டும் இல்லை. அதனால மன நிம்மதி தேடி அவரோட ராஜ்யத்தை விட்டே வெளியே போறாரு. அவரும் ஏழாவது கோயில் எல்லாம் பார்க்காத.
என் குரல் எது வரைக்கும் கேட்டுச்சோ அது வரைக்கும் இருக்கிற நிலங்களை என் ஜனங்களுக்கு கொடுக்கணும்.
वराहरूपं दैववरीष्टं वराहरूपं दैववरीष्टं वरस्मितवदनं वज्रदन्तधर रक्षाकवचम्।
ಶಿವಸಂಭೂತ ಭುವಿ ಸಂಜಾತ ನಂಬಿದವಗಿಂಬು ಕೊಡುವವ ನೀತ ಸಾವಿರ ದೈವದ ಮನ ಸಂಪ್ರೀತ ಬೇಡುತ್ತ ನಿಂದೆವು ಆರಾಧಿಸುತ್ತ.
ಒಂಜಿ ರಾಜ್ಯ ಸರ್ವಲ್ಲ ಪಂಜುರ್ಲಿ ನೇಮಕ ಗಗನದ ಬಳೆ ಎತ್ತನ್ವೆ, ಗಗನದ ಬಳೆ ಎತ್ತನ್ವೆ, ಗಗನದ ಬಳೆ ಎತ್ತನ್ವೆ.
ಸರಿ ಪಗರಿ
ಕಾಡು ಕತ್ತಲಾಗಿ ನಾಡು ಬೆಳಕಾಗುವಂತಹ ಹೊತ್ತು ಗುತ್ತಿನಾರ ನನ್ನ ರಾಜ್ಯಸ್ಥಾನದಲ್ಲಿ ನಿಂತು ಕೇಳುವಂತಹ ವಾಡಿಕೆ ಕೇಳುವಂತಹ ಪ್ರಶ್ನೆ ಏನಾದರೂ ಉಳಿದಿದೆಯಾ ಗೊತ್ತಿನಾರೆ?
பஞ்சுருளி, இப்போதைக்கு நான் கேட்கறதுக்கு எந்த கேள்வியும் இல்லை.
நான் கேட்கணும்.
ம்?
இந்த இடம், நிலம், சொத்து இது எதுவுமே இந்த ஊருக்காரங்களுக்கு சொந்தம் இல்ல.
பேசாதன்னு சொல்றல, சும்மா இரு.
இது உங்களோடது கூட இல்ல, என்னோடது. நீங்க தான் இதை எனக்கு திருப்பி கொடுக்கணும்.
ಬಹಳ ಒಳ್ಳೆ ಪ್ರಾರ್ಥನೆ, ಬಹಳ ಒಳ್ಳೆ ಪ್ರಾರ್ಥನೆ ಗೊತ್ತಿನಾರೆ. ನಿಮ್ಮ ಜಾಗ ನಾನು ಹಿಂದಿರಿಸಿ ಕೊಡ್ತೇನೆ, ಊರಿನವರ ಜಾಗವನ್ನು ನಾನು ನಿಮ್ಗೆ ಹಿಂದಿರಿಸಿ ಕೊಡ್ತೇನೆ. ಆದ್ರೆ ನಾನಿಲ್ಲಿವರೆಗೆ ನಿಮಗೆ ಕೊಟ್ಟಂತ ನೆಮ್ಮದಿಯನ್ನು ನೀವು ಹಿಂತಿರುಗಿಸಿ ಕೊಡ್ಬೋದಾ ಗೊತ್ತಿನಾರೆ?
இதை பாருங்க, உங்களால திருப்பி வாங்கி கொடுக்க முடியாதா? பரவாயில்ல, இதை நான் எங்க போய் வாங்கணுமோ அங்கேயே போய் வாங்கிக்கிறேன்.
ಕೋರ್ಟಿಗೆ ಹೋಗ್ತಿ, ಆದ್ರೆ ನಿನ್ನ ತೀರ್ಮಾನ ಮೆಟ್ಲಲ್ಲಿ ನಾನು ಮಾಡ್ತೇನೆ. ಜಾಗ ಊರಿನವ್ರದ್ದು, ಅದರ ತೀರ್ಮಾನ ಇವತ್ತಲ್ಲ, ಮುಂದೊಂದು ಕಾಲ ಬರ್ಬೇಕಾಗ್ತದೆ.
நல்லா ஊருக்காரங்க தான். இப்போ பேசுறது தெய்வமா இல்ல வேஷம் போட்டவரா?
ದೈವ ನರ್ತಕನ ಇವತ್ತೇ ತೀರ್ಮಾನ ಆಗ್ಲಿ. ನರ್ತಕನಾದ್ರೆ ನಾನು ನಿಮಗೆ ಸಿಗುವಂತವನಾಗ್ಲಿ, ದೈವವಾದ್ರೆ.